Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதத்துடைய கடைசி இருபது நாட்கள் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் நூறு சதவீதம் விதிமாறி நடந்தே தீரும் என்று சில முக்கிய தாள்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தாள்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் நடந்து பலனடைங்க. ஸோ மார்கழியுடைய பலனை உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மகத்துவம் மிகுந்த மார்கழி மாதத்துடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தமிழ் மாதத்துல ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம் மார்கழி மாதம். இந்த மாதத்துக்குன்னு தனி சிறப்பு இருக்கு. இந்த மாதத்துடைய சிறப்பு வந்து தெரிஞ்சு கொள்வது ரொம்ப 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 முக்கியம். இந்த மாதத்துடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டா இந்த மாதத்துல கிடைக்கக்கூடிய பலன்களை நாம ஈஸியா அனுபவிக்கலாம். அதனால மகத்துவம் மிகுந்த மார்கழி மாத சிறப்புகளை ஷேர் பண்ற மார்கழி மாத சிறப்புகளை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. மனிதர்களாகிய நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை தொடங்கி ஆடி மாதம் வரை தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும் ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையிலான பிரம்ம முகூர்த்தம் தேவர்களுக்கு மார்கழி மாதம். தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருக்கிறதுனால மார்கழி மாதம் நமக்கு சிறந்த வழிபாட்டுக்குரிய மாதமாக இதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்படுது. அது மட்டும் இல்லாம மாதங்கள்ல நான் மார்கழி என்று பகவான் மகாவிஷ்ணுவே கூறியிருக்கிறாரு. மார்கழி வந்து தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்துல தனுசு ராசியில குருவுடைய வீட்டுல சூரியன் வந்து குடியிருக்கிறாரு. சிறப்புகள் நிறைந்த மார்கழி மாதத்துல அதிகாலையில குளித்து விட்டு பாவை நோன்பு அனுஷ்டித்தால் மனதிற்கு படித்த கணவன் கிடைப்பார் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதத்துல இதனாலேயே உலக நாட்டங்களை குறைத்து இறைவனிடம் அவர் திருவடை சார்ந்த செயல்பாடுகள்ல மனம் உண்ட வேண்டும் என்பதற்காக வேறெந்த நிகழ்வுகளையும் நடத்தாம பார்த்து கொண்டிருக்கிறாங்க அப்ப இருந்து இப்ப வரைக்கும். அதன்படி மார்கழியில சுப நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுது. ஆனா அதே நேரம் இறைவனிடம் மன உருக வேணா நம்ம வேண்டது கண்டிப்பா வந்து நடக்கும். ஆண்டாள் கூட இம்மாதம் முழுவதும் விரதம் இருந்துதான் பெருமாளை கணவனாக அடையக்கூடிய பெருமையை பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மார்கழியில அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு வாசல் தெளிக்கிறது மனதுக்கு மட்டும் கிடையாது, உடலுக்கும் புத்துணர்ச்சி தரும். சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஓசோனுடைய தாக்கம் மார்கழி அதிகாலையில அதிகமாக இருக்கும். இதனால அதிகாலையில வெளியே வர்றதுனால அந்த காற்றும் கதிரும் உடலை வலிமைப்படுத்தும் என்பதால் அதிகால குழியில முன்னோர்கள் வந்து அறிமுகம் செய்திருக்கிறாங்க. மேலும் மார்கழி மாதத்துல சிவனுக்கான திருவுதிரை திருவிழா வரும். சிவபெருமானுடைய பக்தைகள் நோன்பு நோற்பதற்காக தோழி எழுப்ப செல்லக்கூடிய காட்சி திருவெம்பாவையில இடம்பெறுது.
சிவனுடைய அடியாளர்களை கணவனாக வர வேண்டும், அவனோடு சேர்ந்து சிவனை தொழ வேண்டும் என்பது திருவெம்பாவி நோம்பின் நோக்கம். ஸோ மார்கழி மாதம் இன்னும் அதிகாலை வேளையில் நடைபெறக்கூடிய வழிபாடுகளில் முக்கியமானது பஜனை. தொன்று தொட்டு நடைபெறும் இந்த சம்பிரதாய பஜனை மிகவும் சிறப்பு. இதில் மிருதுங்கம், வயலின், ஹார்மோனியம், புல்லாங்குழல் போன்ற வாத்தியங்கள்லாம் வந்து இசைக்கப்படும். இது மட்டும் இல்லாமல் தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, திருவெருட்பா, அப்புறம் சமய பெரியவர்களுடைய கீர்த்தனைகள் இருக்கக்கூடிய பாடல்கள் கூட இதில் வந்து மார்கழியில் காலையில் அதிகாலையில் பஜனையில் ஒளிபரப்பு செய்யப்படும். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு வாசலில் கோலப்போடுவது தொன்று தொட்டு நடைபெறக்கூடிய ஒரு வழக்கம். பஞ்ச சாணத்தில் பிள்ளையாரை பிடித்து வைத்து வழிபடுவது நடைபெறும். பஞ்சசாண உருண்டையில பூசணி பூவை சொருகி கோலத்துக்கு நடுவே வைப்பது மார்கழி முழுக்கவே வந்து நடைபெறும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிராமப்புறங்களில் இன்றளவும் அந்த பூ உருண்டையை வந்து வரட்டையாக தீட்டி அதை காய வைத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து பொங்கல் அப்போ வந்து ஆற்றுல விடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு வழக்கமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. மார்கழி மாதத்தில் இது மட்டும் இல்லாமல் பல புராண நிகழ்வுகளும் நடந்திருக்கு. மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்துல தான் நடைபெற்றதாக இதிகாசங்கள்ல சொல்லப்படுது. திருப்பாற்கடல் கடையப்பட்டும் போது முதல ஆழக்கால விஷம் வந்ததும் சிவன் அதனை உண்டு உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றியது மார்கழி மாதத்துல தான். இந்திரனால் பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்புட்ட பத்த போது கோவர்த்தனகிரி மலையை ஸ்ரீ கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் மார்கழி மாதத்துல தான். மகாவிஷ்ணு குகந்த வைகுண்ட ஏகாதசி வருவதும் மார்கழியில தான். பெண்கள் இந்த மாதத்துல அதிகாலையில நீராடி பாவை நோன்பு நோற்று பெருமாளை வணங்கி திருப்பாவை பாடணும். அந்த கண்ணனே தங்களுக்கு கனவாக வர வேண்டும் என்பது பல பெண்களுடைய கனவாக இருக்குள்ள அது நிறைவேறும். ஆண்டாளுடைய திருப்பாவை பாடுவது மார்கழி மாதத்துல ஒரு முக்கியமான சிறப்பம்சம். திருப்பாவை முப்பது பாடல்கள் கொண்டிருக்கிறது. நாள் ஒன்றுக்கு ஒரு பாடல் வீதம் மார்கழி மாதத்துல முப்பது நாட்களுமே திருப்பாவை மக்கள் பாடி வரணும். திருப்பதியில கூட காலையில வழக்கமா பாடப்படக்கூடிய சுப்பிரபாதத்திற்கு பதிலாக மார்கழி மாதம் முழுவதும் காலையில திருப்பாவை பாடப்படுது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த மார்கழி மாத விடியற்காலையில விருச்சிக ராசிக்காரங்க நீங்களும் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள் பாடி பெருமாளையும் சிவனையும் வணங்கி இறைவனுடைய பேரருளை பெறணும். அதனால தான் மகத்துவம் நிறைந்த இந்த மார்கழி மாதத்துடைய சிறப்புகளை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இவ்வளோ நேரம் உங்களுக்கான சிறப்புகள் பார்த்துருப்பீங்க. இப்போ மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிற பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. வினைக்காரணகனான செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிகராசி அன்பர்களுக்கு மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் சுறுசுறுப்போடு பணியாற்றணும். அப்பதான் எல்லா காரியங்களும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். உடல் சோர்வு முற்றிலும் மறையும். ஸோ உடல் சோர்வு மறையிறதுனால வருமானம் சீராக இருக்கும். இருந்தாலும் பேராசைக்கு இடம் கொடுக்காம பணியாற்றணும். நண்பர்கள் போல் பழகக்கூடிய விரோதிகளிடம் கவனமாக இருக்கணும். அவர்கள் உங்களுக்கு எதிராக சில சமய சதி வேலைகளில் ஈடுபடலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்திலையும் உற்றார் உறவினர்களிடமும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்களுடைய செயல்களை புதிய உத்வேகத்தோடு செய்து முடித்தீங்கன்னா வழி நிறைய பிறக்கும். திட்டங்களை சரியாக தீட்டி அவைகளை படிப்படியாக வெற்றிகரமாக நிறைவேற்றணும். அப்புறம் உங்கள் நண்பர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறதெல்லாம் வந்து இருக்கு. பெரியவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். ஓய்வு நேரத்தில் கேளிக்கைகளில் ஈடுபட்டு மகிழக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். மொத்தத்தில் உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்கிற மாதிரி மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் இருக்கும். அப்புறம் தொழிலில் இருந்த போட்டிகள்லாம் வந்து குறையும். லாபங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையும் அரவணைத்து சென்றீங்கன்னா வியாபாரத்தை விரிவுபடுத்துறது ஈஸியாக அமையும். கொடுக்கல் வாங்கல இருந்த தோய்வுகள்லாம் நீங்கி மனதில் உற்சாகமானது தோன்றும். அதே நேரம் வெளியில கொடுத்திருந்த பணம் திரும்பவும் உங்கள் கைக்கு வந்து சேருவதில் தாமதம் ஏற்படும். அதனால புதிதாக யாருக்கும் இந்த மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் தொழில் ரீதியாக கடன் கொடுக்க வேண்டாம் என்று எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். எல்லா பயணங்களும் அனுகூலமான திருப்பங்கள் கொண்டு வரும். சிலர் விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாகி செல்வீங்க. மேலதிகாரிகள் சற்று பரமுகமாக நடந்து கொண்டாலும் தொல்லைகள் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஸோ மேல் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய பாரங்கள்லாம் தூக்கி போட்டு சக ஊழியர்கள் கொடுக்கக்கூடிய பக்கபலத்துக்கேற்ப உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செயல்படுங்க. அப்புறம் அரசியல் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பணியாற்றக்கூடிய திறன் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தால் உற்சாகப்படுவீங்க. கட்சியில் புதிய பொறுப்புகள் பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அடிக்கடி பயணங்கள் செய்து கட்சி பணிகளை தீவிரமாக ஆற்றுனீங்கன்னா ஆதாயம் இந்த டைம் பார்க்க முடியும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் பெறுவீங்க. உங்களுடைய பெயரும் புகழும் உயரும். ரசிகர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு. அவற்றை வெளிக்காட்டி கொள்ளாமல் ரசிகர் மன்றங்களுக்கு பண செலவு செய்யுங்க. சக கலைஞர்களுடைய நன்மதிப்பு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பெண்மணிகளுக்கு கணவருடைய பாராட்டுக்கள் எளிதில் அடைய முடியும். புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழலாம். இல்லத்துல நிம்மதியை காண்பீங்க, அதாவது நிம்மதியை காண்பீங்க. சுப காரியங்களை கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். உடல்நலத்துல மட்டும் சற்று கவனமாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் வாங்க வழிவகை உண்டு.
பெற்றோர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அவர்களால் உங்கள் எதிர்கால திட்டங்கள் எளிதில் நிறைவேறும். சக மாணவர்கள் ஒத்துழைப்பு பெறுவாங்க. மொத்தத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த பலனை உங்கள் ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்த இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து பயனடையட்டும். மேலும் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.